இந்து இயக்க தலைவர்கள் சங்கமம் நிகழ்ச்சி தமிழகத்தில் உள்ள 40க்கும் மேற்பட்ட இந்து இயக்க நிறுவன தலைவர்கள், மாநில தலைவர்கள் இங்கே கலந்து கொண்டு தமிழகம் முழுவதும் ஒருமித்த கருத்தாக நாம் இனிமேல் தமிழகத்திலே ஏதாவது சமூக சீர்கேடான நிகழ்ச்சி, இஸ்லாமிய பயங்கரவாதர்கள் இங்கே நடைபெறும் என்றால் தமிழகத்திலே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சிகள் இவர்களையெல்லாம் கண்டிக்க வேண்டும், இவர்களையெல்லாம் தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே இந்த இந்து இயக்க தலைவர்களுடைய சங்கம கூட்டம் நடைபெற்றுள்ளது. தமிழகத்திலே அடுத்தடுத்த கட்டமாக முக்கிய தலைநகரங்களிலே இதே போன்று இந்து இயக்க தலைவர்களுடைய சங்கம கூட்டம் நடைபெற உள்ளது. கடந்த 1ஆம் தேதி அன்று 30 ஆண்டுகளாக தமிழகத்திலே நாகை மாவட்டத்தில் ராமாயணத்திலே வெடிகுண்டு வைத்து தங்கமுத்து கிருஷ்ணனை படுகொலை செய்ய முயற்சி செய்ததில் அவருடைய மனைவி தங்கம் அம்மாள் இறந்து விட்டார்கள். அந்த முக்கிய குற்றவாளி அபுபக்கர் சித்திக்கை 30 ஆண்டுகள் கடந்து இந்த மாதம் 1ஆம் தேதி கைது செய்தார்கள். அந்த நபரை நீதிமன்றத்தில் விசாரணை செய்ய வேண்டும் என்று அவர்களை அழைத்து விசாரிக்கும் போது அந்த நபர்கள் போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் எல்லாம் எங்களுடைய சிஷ்யர்கள், நான் சொல்லுவதின் போன்றுதான் அவர்கள் வெடிகுண்டு வைப்பது, கொலை செய்வதெல்லாம் செய்தார்கள் என்று அவர்கள் குறிப்பாக சொல்லியிருக்கின்றனர். இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை புழல் சிறையிலே தமிழகத்திலே நாம் தமிழர் கட்சி என்று நடத்தக்கூடிய சீமான் அவர்களும் தடா ரஹீம் அவர்களும் சிறைக்கு சென்று புழலிலே இந்த கொடூர கொலைகார குற்றவாளிகளை சந்தித்துவிட்டு வெளியிலே வந்து இவர்கள் சிறை காவலர்கள் இவர்களை துன்புறுத்துவதாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அரசின் மீது வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆதரவாக, இது போன்ற கொடூர கொலை செய்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக மதுரையிலே 1ஆம் தேதி அன்று தடா ரஹீமும் சீமானும் ஆர்ப்பாட்டம் செய்வதாக அறிவித்துள்ளனர். இந்த கூட்டத்தின் வாயிலாக தடா ரஹீமுக்கும் சீமானுக்கும் எச்சரிக்கை விடுக்கிறோம். அதே இடத்தில் அவர்களை கண்டித்து மதுரையிலே 1ஆம் தேதி இங்கே கூடியிருக்க கூடிய இந்து இயக்க தலைவர்களின் சங்கமம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்திட உள்ளோம் என்பதை இன்றைய தினம் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சில நிமிடங்களிலே அடுத்த கட்டமாக இந்து திராவிட மக்கள் கட்சியின் மாநில செயல் வீரர்கள் கூட்டம், விநாயகர் சதுர்த்தி கூட்டம் இதே பகுதியில் இந்த மண்டபத்தில் நடைபெற உள்ளது. விநாயகர் சதுர்த்தியினுடைய தகவலாக இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். டேவிட் ஆசீர்வாதம் என்கின்ற உளவுத்துறையினுடைய ஐஜியாக இருக்கக்கூடிய அதிகாரி விநாயகர் சதுர்த்தி வருவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே விநாயகர் சதுர்த்தி கூடுதலாக வைக்கக்கூடாது என்று ஒரு ஆணையை பிறப்பித்துள்ளார். இதுபோன்று விநாயகர் சதுர்த்தி வைப்பதற்கெல்லாம் நீங்கள் ஆணையை பிறப்பிக்க கூடாது. விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவது என்பது எங்களுடைய இந்துக்களுடைய பிறப்புரிமை. அதை யார் தடுத்தாலும் நாங்கள் அதை தவிடுபடி ஆக்கிவிட்டு தமிழகத்திலே வீதிதோறும் விநாயகர் வைத்து ஊர்வலம் நடத்திடுவோம் என்பதை இந்த நேரத்திலே இங்கே கூறிக்கொள்ளுகிறோம். எங்களுடைய பிரதான கோரிக்கையாக அபுபக்கர் சித்திக்கினுடைய கூட்டாளியாக இஸ்லாமிய பயங்கரவாதிகள் போலீஸ் பக்ருதீன், பிலால் மாலிக் இந்த நபர்களை எல்லாம் NIA விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அபுபக்கர் சித்திக்கை NIA விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். ஜவஹருல்லாவினுடைய வங்கி கணக்கிலே எப்படி பண பரிவர்த்தனை மாறியதோ அதே போன்று இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய வங்கி கணக்கை எல்லாம் பண பரிவர்த்தனை செய்து இவர்கள் NIA வளையத்துக்குள் கொண்டு வந்து இவர்களுக்கும் இந்த தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்று ஆய்வு செய்து இவர்களை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சீமானுடைய கட்சியை தமிழகத்திலே தடை செய்ய வேண்டும். எப்போதும் தமிழகத்திலே பிரிவினைவாதியை பற்றி பேசி தமிழக மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு செய்யும் சூழ்நிலையிலே சீமான் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறான். அவனுடைய இயக்கத்தை தடை செய்ய வேண்டும். தடா ரஹீமினுடைய இயக்கத்தை தடை செய்ய வேண்டும். இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்காக செயல்படக்கூடிய தமுகவாக இருக்கட்டும், இஸ்லாமிய இயக்கங்களை எல்லாம் இந்த அரசு ஒடுக்க முன்வர வேண்டும். இஸ்லாமிய இயக்கங்களை எல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.